உவா நோன்பிருந்து உடுபதி அல்லா நாளில் அவா கொண்டு காத்திருந்தேன் அன்னை உனை காண. செற்றார் கிளை நீக்கி உற்றாரான உமையவளே, வேண்டியது கொணர்ந்து நல்கி விருந்து செய்து இருந்த வேளை மாண்டது என் மாயப்பாசம் வந்தது வரம்பு இல் காலம் பூண்ட மாதவத்தின் செல்வம் அழுது இழி அருவி கண்ணில் மற்று இனி உரைப்பது என்னே. வானிடை மண்ணில் துன்புளது பின்பே இன்புளத்தென்று தீதர இயற்றி உரைத்தாய் எந்தாய் அங்காள பரமேஸ்வரி போற்றி. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அடுத்த மேல்மலையனூர் பகுதியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஆன்மீக தலமான ஸ்ரீ அங்காளம்மன் திருக்கோவிலில் ஆவணி மாத அமாவாசையொட்டி அதிகாலை முதலே நடை திறக்கப்பட்டு பால், தயிர், பன்னீர், சந்தனம் போன்ற வாசனை திரவியங்கள் கொண்டு மூலவர் மற்றும் உற்சவர் அங்காளம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பட்டு உடுத்தி பல்வேறு வண்ண மலர்கள் கொண்டு அலங்காரம் செய்யப்பட்டு நெய்வேத்தியம் தீபாராதனையும் நடைபெற்றது. பின்னர் கணேச ஜனனி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அங்காளம்மன் அருள் பாலித்தார். அமாவாசை தினம் என்பதால் காலை முதலே ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து இரவு பத்து முப்பது மணிக்கு மேல் ஊஞ்சல் உற்சவம் தொடங்கி நடைபெற்றது. அப்போது பூசாரிகள் கோவில் வழக்கப்படி அங்காளம்மனை தோளில் சுமந்து வந்து ஊஞ்சல் மண்டபத்தில் வைத்து தாலாட்டு பாடி நெய்வேத்தியம் தீப ஆராதனை செய்து ஊஞ்சல் உற்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. அப்போது அங்கு கூடியிருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கையில் சூடம் ஏந்தி ஓம் சக்தி அங்காளம்மா தாயே அருள் புரிவாயே என கோஷமிட்டு பக்தி பரவசத்தில் சுவாமி ஆடி அங்காளம்மனை வழிபாடு செய்தனர்.
அங்காளம்மா அங்காளம்மா ஆடுறா, மேல்மலையனூர் சுடலை விளையாடுறா. அங்காளம்மா அங்காளம்மா ஆடுறா, மேல்மலையனூர் சுடலை விளையாடுறா. அங்காளம்மா ஆடுறா, அங்காளம்மா ஆடுறா, அங்காளம்மா ஆடுறா, அங்காளம்மா ஆடுறா, அங்காளம்மா ஆடுறா, அங்காளம்மா ஆடுறா.